ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது ஷாலோம் அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த அருமையான ஸ்தோத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாரமும் இந்த நேரத்தில் நமது கிராஸ் டிவியில் விசேஷமாய் ஆண்டவருக்கு மகிமை நாமேன் SHALOM AG Thoothukudi என்கிற யூடியூப் சேனலிலும் தர்மையான தேவனுடைய வார்த்தை வருகிறது. பார்க்கவும் ஜெபிக்கவும் உங்கள் அன்போடு கூட உற்சாகப்படுத்துகிறேன். ஆண்டவருக்கு மகிமை. உங்களுக்காக ஊழியக்காரன் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் என்னோடு கூட என்னுடைய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாய் உங்களுக்காக ஜெபித்து ஆலோசனை கொடுக்கிறேன். ஒருவேளை எங்களோடு கூட எங்கள் ஆலயத்தில் வந்து நீங்கள் ஆராதிக்க வேண்டும் என்று விரும்பினால் எங்களோடு கூட வந்து நீங்கள் ஆராதனையில் பங்கு பெறலாம். ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆராதனை நேரம் இந்த தேவனுடைய வார்த்தை முடிவில் வரும். எங்களோடு வந்து நீங்கள் ஆராதிக்கவும் உங்களை இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட அழைக்கிறேன். இந்த அருமையான நல்ல நாளிலும் ஆமென் ஸ்தோத்திரம். பைபிள் முதல் புஸ்தகமாக இருக்கிற ஆதியாகமம் புஸ்தகம் ஆமென் 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் 2வது வசனத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்தை உங்களோடு கூட ஆசீர்வாதமாய் பிரசங்கிக்க விருப்பப்படுகிறேன். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் ஆமென் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆதியாகமம் புஸ்தகம் ஸ்தோத்திரம் மோசேயின் மூலமாக எழுதப்பட்டது. 50 அதிகாரங்கள் கொண்டதான நம்முடைய முற்பிதாக்களுடைய சரித்திரம் அடங்கிற ஒரு அழகான ஆமென் புஸ்தகம் பஞ்சாகமம் என்று அழைக்கப்படுகிற ஸ்தோத்திரம் புஸ்தகத்தில் முதல் புஸ்தகம் ஆதியாகமம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். இந்த புஸ்தகத்தின் முதல் வார்த்தை ஆதியிலே நாம் ஆராதிக்கிற தேவன் ஆதியாயிருக்கிறார், அந்தமாயிருக்கிறார், முந்தினவராயிருக்கிறார், பிந்தினவராயிருக்கிறார். அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். ஆனால் இரண்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது பூமியானது ஒழுங்கின்மையுமாய் இருக்கிறது. ஸ்தோத்திரம். நான் பல வருஷத்துக்கு ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் இந்த வார்த்தை கேட்கும் போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தேவன் படைச்சாரு, ஆனா ஒழுங்கின்மையுமாய் இருந்ததே, ஆண்டவர் எப்படி படைக்க முடியும்? பல கேள்விகள் ஆரம்ப நாட்களில், ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்கள்ல இந்த கேள்வி எனக்குள்ள அமீன் வந்தது. நான் அதை பதில் கண்டுபிடிக்க முடியல. ஸ்தோத்திரம். ஏன்னா கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனா ஸ்தோத்திரம், அது கொஞ்ச நாள் கழிச்சு ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு மகிமை வேதத்தை வாசிக்க அமேன் வேதத்துல நல்லா ஸ்தோத்திரம் வேத வகுப்புல பங்கு பெற ஆரம்பிக்கும் போது அமேன் இந்த வார்த்தைக்கான காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஸ்தோத்திரம். வெறுமைக்கும் ஒழுங்கின்மைக்கும் காரணம் சத்துரு. இந்த ஒன்னாவது வசனத்துக்கும் இந்த ரெண்டாவது வசனத்தை இடப்பட்ட காலம் தேவன் படைத்தது எல்லாமே ஆமென் ஒழுங்காய் அழகாய் நேர்த்தியாய் படைத்தார். ஆனால் விழுந்து போன தேவ தூதர்கள் ஆண்டவரால படைக்கப்பட்ட ஓ ஸ்தோத்திரம் வானத்தையும் பூமியும் ஆமென் ஒழுங்கின்மையுமாய் மாற்றினார்கள். பிள்ளைகளே, இன்னைக்கு மனுக்குலத்தை கர்த்தர் படைத்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு பாருங்க, அசுத்தமான பாவ பழக்கங்களை வச்சு ஆண்டவர் மனிதனை நன்மையானவனாய் உண்டாக்கினார். வேதம் சொல்லுகிறது, அவனை நன்மையினாய் உண்டாக்கினார். ஒருவனை அல்லவா படைத்தார். பரிசுத்த சந்ததி உருவாகணும், பரிசுத்தமானாய் படைத்தார். நல்ல சந்ததி உண்டாக வேண்டும் என்று படைத்தார். நன்மைக்காக படைத்தார். ஆதியாகமத்தில் நீ பெருக வேண்டும், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று படைத்தார். ஆனால் இடையில சத்துருவானவன் பிசாசானவன் வாழ்க்கையில ஒரு மனதை ஆமென் ஒழுங்கீனங்களை ஆமென் பாவத்தை கொடுத்து மனிதனை வஞ்சிக்கிறான். நம்ம ஒழுங்கின்மைக்கும் வெறுமைக்கும் காரணம் சத்துரு. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனாலும் அருமையான கர்த்தர பிள்ளைகளே, ஒழுங்கின்மையுமாய் வெறுமையுமாய் இருந்ததான அந்த காரியத்தை ஆண்டவர் சரி செய்தார். ஆண்டவருக்கு மகிமை. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார். ஸ்தோத்திரம். பாருங்க, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாததிலிருந்து ஆண்டவர் உண்டை உண்டாக்கினார். எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்க. ஸ்தோத்திரம். ஆமென். ஒரு முறை சாது சுந்தர் சிங் என்று நான் நினைக்கிறேன், அந்த தேவனுடைய மனிதன் வெளிநாடுல ஒரு தேவனுடைய ஆலயத்துல பிரசங்கிக்கும்படியாய் கடந்து போனாராம். அப்பொழுது அந்த ஆலயத்துடைய காரியம் காணிக்கை பாடல் பாடும் பொழுது அன்னைக்கு பிரசங்கம் பண்ணப்படுகிற வார்த்தை எழுதி கொடுப்பாங்களாம். ஸ்தோத்திரம். எனவே ப்ரிப்பேர்லாம் பண்ணி தேவனுடைய வார்த்தை கொடுக்க முடியாது. யார் வெளியூர்ல இருந்து வெளிநாடுகள் வந்தாலும் அந்த ஊர் பழக்கத்தின் பிரகாரம் ஸ்தோத்திரம் அந்த வசனத்தை எழுதி கொடுப்பாங்க. அந்த காணிக்க பாடல் படிக்கிறது முன்பாக இவர் ப்ரிப்பேர் பண்ணி அந்த வார்த்தையை தான் ஜனங்களுக்கு கொடுக்கணும். எனவே இந்தியாவிலிருந்து அழைக்கப்பட்டதான இரண்டாவது ஊழியக்காரர் இவர் தான். ஸ்தோத்திரம். எனவே ஒரு கருப்பினத்தில் வந்து எங்களுக்கு பிரசங்கம் பண்ணவா, இவரை எப்படியாவது ஸ்தோத்திரம் வேதனைப்படுத்தணும், இவரை பிரசங்கம் பண்ண விடக்கூடாது என்று அந்த மேலை நாட்டில் உள்ளவங்க எண்ணி ஸ்தோத்திரம் அவர் கையில ஒரு பேப்பரை கொடுத்தாங்களா, பிரசங்கிக்கும்படி ஒரு பேப்பரை கொடுத்தாங்க.
அவர் உட்கார்ந்து கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு அந்த பேப்பரை பார்த்தாரா. அந்த பேப்பர் வெறுமையான பேப்பரா இருந்ததா. ஸ்தோத்திரம். ஏன்னா அவர் எழுந்து என் கையில் கொடுக்கப்பட்ட பேப்பர் வெறுமையான பேப்பர், வசனம் இல்லை, எனவே நான் பிரசங்கிக்க முடியாது என்று சொல்லிடுவாரு அப்படி நினைச்சு ஒரு வெள்ளை பேப்பரை, ஒரு எம்டி பேப்பரை கையில் கொடுத்தான், ஒண்ணுமே எழுதாம. எல்லாம் ஜெபம், அமேன், காணிக்கைக்காக ஜெபம் முடிந்தது. சாது சுந்தர் சிங் எழுந்தார். என் கையில கொடுக்கப்பட்ட பேப்பர் ஒரு பிளேனான பேப்பர். ஸ்தோத்திரம். எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, இப்போ இவன் பிரசங்கம் பண்ண மாட்டான், பள்ளிப்படத்தை விட்டு போயிருவான், வெக்கப்பட்டுருவான். ஆனா சாது சிங் சொன்னாரு, இதே போலதான் வெறுமையான ஒன்னிலிருந்து கர்த்தர் அகில உலகத்தை படைத்தார் என்று ஆண்டோடைய படைப்பை ஆரம்பித்து நல்ல தேவனுடைய வார்த்தையை அழகா கொடுத்து அநேகருடைய ஆசீர்வாதத்தை பாராட்டுதலை பெற்றுக்கொண்டாராம். பிள்ளைகளே, இன்றைக்கு சொல்லுகிறேன், வெறுமையில இருந்து எல்லாவற்றையும் ஆண்டவரால உண்டாக்க முடிந்தது. வெறுமையிலிருந்து ஆகாய விரிவு, வெறுமையிலிருந்து தண்ணீர்கள், வெறுமையிலிருந்து அமை பெரிய பெரிய சுடர்கள், வெறுமையிலிருந்து அமை எல்லா மிருக ஜீவன்களையும் ஆண்டவர் உண்டாக்க முடியும் சொன்னா, இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தேவண்ட பிள்ளையே, என் வாழ்க்கை ஒருவேளை ரெண்டு காரியம் சொல்றேன். ஒன்று, ஒழுங்கின்மையுமா இருக்கலாம், வெறுமையா இருக்கலாம். ஸ்தோத்திரம். என் வாழ்க்கையில ஒன்றுமில்லாம இருக்குதே, இது நடக்குமா? ஸ்தோத்திரம், நடக்கும் என்று சொல்லுகிறேன். ஆமென். வெறுமையான ஒண்ணிலிருந்து கர்த்தர் ஒரு காரியத்தை உண்டாக்க முடியும்னா பாருங்க, இந்த பூமி அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கிறான். ஸ்தோத்திரம். ஆண்டவர் படைப்பை பாருங்க, விண்கோள்கள் எல்லாமே அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்குது. மனுஷன் ஓ ஸ்தோத்திரம், மூளைக்கு எட்டாத ஒன்று, எதையுமே தொங்க வைக்க முடியாது, எதையுமே ஸ்தோத்திர காரியம் செய்ய முடியாது. ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் கரெக்டா படைச்சு வச்சிருக்கிறார் இல்லையா? இன்னைக்கு உன் வாழ்க்கை வெறுமையா இருக்குதா மகளே? வெறுமையான காரியத்திலிருந்து ஒன்றை கொடுக்க முடியும். பாருங்க, ஸ்தோத்திரம். சில சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் 11வது வசனத்தை வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கற்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க. ஆனபடியினால் சரீரம் செத்தவன் என்று எண்ணத்தகும் ஒருவனாலே, ஆமென், கர்த்தர் நல்லவர், ஸ்தோத்திரம், ஆமென், வானத்தில் உள்ள பெருக்கமான நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையில் உள்ள எண்ணிறந்த மணலைப் போலவும் மிகுந்த ஜனங்கள் பிறந்தார்கள். ஸ்தோத்திரம். பாருங்க, தேவன் செய்த அற்புதத்தை பாருங்க. வெறுமையான சரீரம், சரீரம் செத்து போச்சு. ஆபிரகாமின் சரீரம் செத்து போச்சு, கற்பம் தரிக்க வழி இல்லை. சாராளின் கற்பம் செத்து போச்சு, பலன் இல்லை, கற்பம் தரிக்க வழி இல்லை, வெறுமை. டாக்டர் சொல்லிட்டாங்க, அமேன் ஸ்தோத்திரம். டாக்டர் ரீதியில வைத்தியர்ட்ட போனா, அம்மா உனக்கு வயசாயிட்டு கற்பத்துல பலன் இல்ல, அமேன் ஸ்தோத்திரம். ஆபிரகாமே உனக்கு ஸ்தோத்திரம் பலன் கிடையாது, செத்து போச்சு ஜீவன். ஆனா செத்து போன ஒண்ணுமே இல்லாததிலிருந்து ஒரு சந்ததியை ஆண்டவர் கொடுத்து அவள் ஆசீர்வதிக்க முடியும். மகளே, உனக்கு செய்ய மாட்டாரா? என் வாழ்க்கை வெறுமையா இருக்குதே, ஒன்றுமில்லாமல் இருக்கிறதே. ஆமென். கர்த்தர் நல்லவர், என்னை என் தேவன் ஆசீர்வதிக்க முடியுமா? இன்னொரு நபரை நான் சுட்டி காட்டுகிறேன் பாருங்க. அதே ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நான் சுட்டி காட்டுகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனை விட்டு விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ. ஆமென், ஸ்தோத்திரம். வெறுமையாக தகப்பன் வீட்டை விட்டு, தேசத்தை விட்டு, ஸ்தோத்திரம், வெறுமையாகவே வருகிறார். உங்களை வெறுமையை அனுப்பிட்டாங்களோ? வேலையிலிருந்து எனக்கு கிடைக்க வேண்டிய நன்மையே கிடைக்காம வேலையிலிருந்து அனுப்பிட்டாங்க. என் வீட்டில இருந்து உனக்கு சொத்தும் கிடையாது, சுகம் கிடையாது அனுப்பிட்டாங்க. என் குடும்பத்தில் எனக்கு ஒண்ணுமே போடலை, எனக்கு வர வேண்டிய நன்மை வரல, நான் வெறுமையா இருக்கிறேன். என் தொழிலில் வெறுமை, என் வருமானத்தில் வெறுமை, என் பிள்ளைகள் மூலமாய் ஆமென் ஒழுங்கீனங்கள் வருகிறது. அங்கலாய்ப்போடு கூட சோர்வோடு கூட இருக்கிற அன்பு தம்பி தங்கச்சி, அருமை சகோதரி, அருமை குடும்பத்தாரே, அருமை சகோதரா, உன் வெறுமையை கர்த்தரால் மாற்ற முடியும். ஆமென். கற்பம் செத்த ஓ ஹல்லேலூயா, ஒன்றையிலிருந்து ஒரு கற்பத்தை உண்டாக்கி ஒரு பெரிய சந்ததியே கர்த்தர் உண்டு பண்ண முடியும் சொன்னா உன் வெறுமையை கர்த்தர் மாற்றுகிறார். ஆபிரகாம் ஒன்றுமில்லாமையிலிருந்து ஓ கர்த்தர் ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறார். அங்க பைபிள் சொல்லுது பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம், ஆபிரகாம் மிருக ஜீவனும் வெள்ளியும் பொன்னுமுடைய ஆஸ்திரியுடைய சீமானாக இருந்தார். அன்பு பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். வெறுமையாய் வாழ்க்கை ஆரம்பிச்ச ஆபிரகாம். அடுத்த ஆபிரகாமுடைய பிள்ளைய யாக்கோபை குறித்து நான் சொல்லுகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 30வது அதிகாரத்துல பாருங்க, ஆமென், 43வது வசனத்தை வாசிக்கிறேன். இவ்விதமாய் இந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகம் கழுதைகளும் உடையவனானான். யாக்கோபை குறித்து ஸ்தோத்திரம் வேதம் அழகாக ஆமென் சொல்லுகிறது. யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதித்து யாக்கோபை கர்த்தர் விருத்தி அடைய செய்தார். ஸ்தோத்திரம். யாக்கோபுடைய வாழ்க்கையின் ஆரம்பம் எப்படி தெரியுமா? ஸ்தோத்திரம். யாக்கோபு தகப்பனாகிய ஈசாக்கை ஏமாற்றி ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு நினைக்கிறார், வாங்க முடியல. ஸ்தோத்திரம். ஆமென். அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை வந்துட்டு உடனே வீட்டை விட்டு அம்மாவே சொல்றா, நீ போயிருப்பா. ஸ்தோத்திரம். யாக்கோபு இப்படியாக அவர் சொல்றாரு பாருங்க, நான் கோலும் கையுமாக நான் கடந்து வருகிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் பாருங்க. அப்போ ஸ்தோத்திரம், யாக்கோபு சொல்றாரு பாருங்க, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற என் வழியில் என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து.
உண்ண உணவு இல்லை, உடுக்க வஸ்திரமும் இல்லை. ஸ்தோத்திரம். அவன் வெறும் கைமா, யாக்கோபு சொல்றாரு, வெறும் கைமாய் கடந்து வந்தேன், ஒன்றுமில்லாமல் கடந்து வந்த யாக்கோபு. பிள்ளைகளே, தர்மையான நாள்ல ஒரு 3 சம்பவத்தை நான் உங்களுக்கு சுட்டி ஆபிரகாமுடைய வாழ்க்கையை சுட்டி காட்டினேன், சாராளுடைய வாழ்க்கையை சுட்டி காட்டினேன். ஆண்டவருக்கு மகிமை. யாக்கோபுடைய வாழ்க்கையை நான் சுட்டி காட்டினேன். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, இந்த 3 காரியத்திலையும் வெறுமையில இருந்து தேவன் மகிமையான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஸ்தோத்திரம். இன்னைக்கு உங்க வாழ்க்கை வெறுமையான வாழ்க்கையா இருக்குதோ? ஸ்தோத்திரம். எதெடுத்தாலும் நஷ்டம் பாஸ்டர், எதெடுத்தாலும் கஷ்டமா இருக்குது, என் சூழலே எனக்கு மாறா இருக்குது, நான் என்ன செய்வேன்னு எனக்கே ஒண்ணுமே புரியல என்கிற ஒரு அங்கலாய்ப்போடு கூட நீங்க இருக்கிறீங்களோ? அதான் நான் பேத்த ஆதியாகமத்தில் சொன்னேன், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி படைத்தார். எப்படி படைத்தார்? வெறுமையான ஒன்றிலிருந்து. சொல்லுகிறேன், வெறுமையில இருந்தும் அவரால் உன்னை சிருஷ்டிக்க முடியும். வெறுமையான கற்பத்தில் இருந்து ஒரு குழந்தையை கர்த்தர் அவரால் கொடுக்க முடிந்தது. ஸ்தோத்திரம். ஒண்ணுமே இல்லாமல் வந்த ஆபிரகாமை செல்வ சீமானாய் மாற்ற முடிந்தது. வெறும் கையுமாய் வந்த யாக்கோபை ஆமென் 2 பரிவாரங்களாய் அந்த புருஷனை விருத்தி அடைய ஆண்டவரால செய்ய முடிந்தது. பிள்ளைகளே, நீங்கள் வெறுமையா இருக்கிறீங்களா? உங்களை கர்த்தர் சீலோர இருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து படிப்படியாய் படிப்படியாய் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த என் தேவனால முடியும் என்று சொல்லுகிறேன். ரெண்டாவது சொல்லி நிறைவு செய்கிறேன். அருமையான பிள்ளைகளே, ஆமென், ஸ்தோத்திரம். ஒழுங்கினத்திலிருந்து, ஸ்தோத்திரம், ஆதியாகமம் ஆமென் 1ஆம் அதிகாரம் 2வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது, பூமியானது ஒழுங்கின்மையுமாய் சத்துருவினால ஒழுங்கின்மையுமாய் மாற்றப்பட்டதை கர்த்தர் ஒழுங்குபடுத்தி சரியா எல்லாவற்றையும் உண்டாக்கினார். ஒருவேளை என் வாழ்க்கை ஒழுக்கமில்லாத வாழ்க்கையா இருக்குது, என் பிள்ளை ஒழுக்கமில்லாத பிள்ளைகளா இருக்கிறாங்க, என் வாழ்க்கையில ஒழுங்குபடுத்தவே முடியல, சரியா என்னால வாழவே முடியல, நான் எதை செய்தாலும் தோல்வி, எதை செய்தாலும் நல்லா செய்ய முடியல, ஒரு வேலை செஞ்சா அதுல பிரச்சனை வந்துருது, ஒரு காரியம் செஞ்சா அதுல பிரச்சனை வந்துருதுன்னு சொல்லி ஒரு வேலை நீங்கள் ஸ்தோத்திரம் அப்படிப்பட்ட குறைவோடு இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்கலாம். பிள்ளைகளே, அந்த குறைவுகளை நிவர்த்தியாக்க என் தகப்பனால முடியும் என்று சொல்லுகிறேன். வெறுமையிலிருந்தும் அவர் உன்னை உனக்கு தர முடியும். அவன் ஒழுங்கினமான அவன் வாழ்க்கையிலிருந்தும் ஒரு பெரிய மாற்றத்தை அவரால் கொடுக்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் பரவாயில்ல. எங்க சபைக்கு ஒரு சகோதரி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த சாட்சி சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்தோத்திரம். பயங்கரமான குடிகாரர், ஸ்தோத்திரம், ஆமென். கர்த்தருக்கு மகிமை. அந்த சகோதரி ஆண்டவர் விடாம தேடி ஆண்டவர் நல்லா உறுதியா பிடிச்சு கொண்டதுனால அந்த மகனுடைய ஒழுங்கினங்கள் மாறி அந்த சகோதரர் ரட்சிக்கப்பட்டு சபையில நல்ல ஒரு மெம்பராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, என்ன ஒழுங்கின்மையா பிள்ளைகளோ கணவனோ குடும்பத்தின் சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் பாதப்பள்ள வைத்துட்டு நீங்க ஆண்டவர் சமூகத்தில் காத்திருப்பீங்கன்னா ஒழுங்கின்மை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி அவர் ஒழுங்குபடுத்தி நம்ம இந்த புதிய வருஷத்துல புதிய நன்மையினால கர்த்தர் நிரப்பி நம்மை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஜெபிப்போமா? வியாதிப்பட்ட இடத்துல கையை வச்சுக்கோங்க. பரலோகத்தின் நல்ல தகப்பனே, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார். வெறுமையில இருந்து எல்லாவற்றையும் செய்த தேவன் எங்க வெறுமையான காரியத்தை உங்களை நிறைவாக்க முடியும்னு சொல்லியிருக்கேன்ப்பா. ரெண்டாவது, ஒழுங்கின்மைகள் எங்க வாழ்க்கையில வந்தா அதையும் மாற்றி உங்களால சரி செய்ய முடியும்னு நான் சொல்லியிருக்கிறேன்ப்பா. அந்த வெறுமைகள் மாறட்டும், ஒழுங்கின்மைகள் மாறட்டும். ஆண்டவரே, குடும்பத்திலேயோ கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ பிள்ளைகள் மேலேயோ குடும்பத்திலேயோ வேலைகளையோ ஒழுங்கினமான காரியங்கள் ஆண்டவரே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு எல்லாவற்றையும் கர்த்தர் சரியா செய்து ஆண்டவரே தேவனால் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவையோடு இருக்கிற பிள்ளையுடைய தேவைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சந்திக்கப்படுவதாக. வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் பிள்ளைகள் சரத்தை விட்டு வியாதிகளும் போராட்டங்களும் ஆமென் நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அப்பாவுடைய கையில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை கர்த்தர் எல்லாருக்கும் ஆசீர்வதித்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.